பக்த கோடிகள் அனைவருக்கும் ஜெயந்தி பால் சீனிவாசன் அநேக நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்கிற தலைப்பின் மூலம் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலை பற்றி விவரிக்க உள்ளேன். மூலவர் நெல்லையப்பர், வேண்ட வளர்ந்த நாதர், வேணுவனநாதர், வேல் முத்தநாதர், நெல்வேலிநாதர், சாலிவாடீசர், வேணுவன மகாலிங்கேஸ்வரர் மற்றும் வேணுவனேஸ்வரர் என்ற திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறார். அம்பாள் அருள்மிகு காந்திமதி அம்மை, வடிவுடை அம்மை மற்றும் திருக்காம கோட்டமுடைய நாச்சியார் என்ற திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறாள். தல விருட்சம் மூங்கில் மரம். தீர்த்தங்கள். இக்கோவில் முப்பத்தி இரண்டு தீர்த்தங்கள் கொண்டது. பொற்றாமரை குளம், ஸ்வர்ண புஷ்கரணி, கருமாறு தீர்த்தம் மற்றும் சிந்து பூந்துறை ஆகிய தீர்த்தங்கள் குறிப்பிடத்தக்கது. செல்லும் மார்க்கம் மதுரையிலிருந்து சுமார் முன்னூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் இந்த கோவிலை அடையலாம். இங்கு தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகிஷாசுரமர்தினி மற்றும் கோவிந்த பெருமாள் சிவனுக்கு அருகிலேயே சயனித்து இருப்பது சைவ வைணவ ஒற்றுமையை காட்டுகிறது. புராணத்தின்படி நெல்லையப்பர் காந்திமதி அவர்களின் திருமணத்தை கண்ட விஷ்ணுவும் இங்கு வணங்கப்படுகிறார். அம்பாளுக்கும் சுவாமிக்கும் தனித்தனியே கோவில்கள் எழுப்பப்பட்டு இடையே கல் மண்டபமும் அம்பாள் சன்னதியில் ஆயிரம் கால் மண்டபமும் உள்ளது. கோவிலுக்குள் நுழைந்தவுடன் பத்து அடி உயரத்திற்கு மேலாக வெள்ளை நிற நந்தி சிலை உள்ளது. பிரிட்டிஷ் காலத்தில் திருநெல்வேலி என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் புராண காலத்தில் வேணுவனா, அதாவது மூங்கில் காடு என்று அழைக்கப்பட்டது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமை வாய்ந்த தலமாகும். அருணாச்சல கவிராயரால் வேணுவன புராணத்திலும் சொக்கநாத பிள்ளையால் காந்திமதி அம்மை பதிகத்திலும் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கு உள்ள தேர் தமிழ்நாட்டின் மூன்றாவது மிக பெரிய தேர் என்ற பெருமைக்குரியது. இங்குள்ள இறைவன் இந்த மூங்கில் காட்டுக்குள் தோன்றியதாக நம்பப்படுகிறது. புராண வரலாற்றின்படி தன் தங்கையான அம்பாளை மணந்து கொண்ட சிவபெருமானுக்கு விஷ்ணு தன் மார்பில் இடம் தந்திருக்கிறார். மேலும் தனது தங்கையை சிவபெருமானுக்கு தாரை வார்த்து கொடுத்த பாத்திரம் இருக்கிறது.
அம்பிகை காந்திமதிக்கு தினமும் அர்த்தஜாம பூஜையில் வெண்ணிற ஆடை அணிவிக்கப்படுகிறது. மறுநாள் காலையில் விழா பூஜை ஏழு மணிக்கு நடக்கும் வரையில் வெண்ணிற புடவையிலேயே காட்சி தருகிறாள். முன்னொரு காலத்தில் வேதப்பட்டர் என்கிற பட்டர் சிவபெருமானிடம் அதிக பக்தி கொண்டவராக திகழ்ந்தார். தன்மேல் அளவு கடந்த பக்தி வைத்திருக்கும் வேதப்பட்டரை சோதிக்க சிவபெருமான் எண்ணி அவரை வறுமைக்கு உள்ளாக்கினார். வேதப்பட்டர் இறைவனின் நைவேத்தியத்திற்காக தினமும் வீடு வீடாக சென்று நெல் சேகரித்து வருவார். ஒரு நாள் சேகரித்த நெல்லை சன்னதி முன் உலரப் போட்டுவிட்டு குளிக்கச் சென்ற போது திடீரென்று மழை பெய்தது. குளித்து கொண்டிருந்த பட்டர் மழை தண்ணீரில் நெல் நினைந்து விடப்போகிறது என்று எண்ணி வேகமாக ஓடி வந்து பார்க்கையில் நெல்லை சுற்றி வேலி ஒன்று இருப்பதையும் நடுவே நெல் வெயிலில் காய்வதையும் கண்டு ஆச்சரியப்பட்டு இந்த அதிசயத்தை அரசரிடம் தெரிவிக்க ஓடினார். மன்னன் ராமபாண்டியனும் இந்த அதிசயத்தை காண விரைந்தார். நெல் நனையாமல் இருப்பதைக் கண்ட மன்னனும் பட்டரின் நெல்லை மட்டும் நனையாதபடி காத்த இறைவனுக்கு அன்று முதல் திருநெல்வேலிநாதர் என்று பெயரிட்டார். அதுபோல் அதுவரை வேணுவனம் என்ற பெயரை நெல்வேலி என மாற்றி அமைத்தார். இத்தலத்தின் இதர பெயர்கள் வேணுவனம், நெல்லூர், சாலிவேலி, சாலிவாடி, சாலிநகர், தாருகாவனம் மற்றும் கீழ்வெம்பு நாட்டு குலசேகர சதுர்வேதி மங்கலம். இங்கு பிள்ளையாருக்கு பிள்ளை தூண்டு விநாயகர் என்ற பெயரும் உண்டு. மேலும் விநாயகர் முக்குருணி விநாயகர் என்ற திருநாமத்துடன் வலது கையில் மோதகமும் இடது கையில் தந்தமும் என்று மாற்றி வைத்து வித்தியாசமான அம்சமாக திகழ்கிறார். மான் வாகன துர்க்கை சன்னதி. இங்கு உள்ள துர்க்கை தெற்கு நோக்கியபடி சிங்கம் மற்றும் மான் வாகனத்துடன் இருக்கிறாள். சிங்கமும் மானும் ஒரு சேர இருப்பதால் எதிரிகளையும் அன்பால் அடக்கும் சக்தியை அவள் தருகிறாள். இக்கோயிலில் நடராஜரின் நடன தோரணையின் அடிப்படையில் தாமிர சபை, அதாவது செப்பு மண்டபம், கோவிலில் இரண்டாவது பிராகாரத்தில் அமைந்துள்ளது. நெல்லையப்பர் லிங்கத்தின் மத்தியில் அம்பிகையின் உருவம் தெரிவதை அபிஷேகம் செய்யும் பொழுது காணலாம். இது தனி சிறப்பாகும்.
நான் மறைகளும் சிவபெருமானுக்கு நிழல் தரும் மரங்களாக இருக்க வரம் வேண்டின. எனவே வேதங்கள் திருநெல்வேலியில் மூங்கிலாய் இருக்க இறைவன் லிங்கமாய் அமர்ந்தான் என்கிறது தல புராணம். மூங்கில் காட்டில் உள்ளே பால்குடம் சுமந்து சென்ற ராமக்கோன் என்கிற அன்பனை இறைவன் மூங்கில் வடிவமாக இருந்து இளறிவிட்டு பாலை தன்மேல் கவிழ செய்ததால் அவனால் வெட்டுண்டு காட்சி அருளி வேணுவனநாதராக தோன்றிய பெருமை உடையது. தாருகாவனத்தில் முனிவர்களின் செருக்கை அடக்கிய கங்காளநாதரின் பிச்சாடன மூர்த்தி கோலத்தில் காட்சியளிப்பதும் சிறப்பு. இந்திரத்யும்னன் என்னும் அரசனுக்கு துர்வாச முனிவர் இட்ட சாபம் நீங்க உதவிய கரி உருமாறி தீர்த்தம் அமையப்பெற்ற சிறப்புடையது. ஸ்வேதகேது என்னும் அரசன் அனுதினமும் நெல்லையப்பரை பூஜித்து வந்தான். குழந்தை வாரிசு இல்லாது அவனது அந்திம காலம் நெருங்கியதை அறிந்து இறைவனுடைய ஆலயத்திலே அமர்ந்து சிவ பூஜை செய்து கொண்டிருந்தான். அப்போது காலன் அரசனின் உயிரை எடுக்க வீசிய பாசக்கயிறானது இறைவன் மீதும் விழுந்ததால் காலனை காலால் கடிந்தார். இறைவன் அரசன் இஷ்டப்பட்டு தானே முக்தி அடையவும் அருள் பாலித்த திருவிளையாடல் இத்தலத்தில் நடந்தது. கூற்றுதைத்த நெல்வேலி என்கிற பெரிய புராண பாடல் எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வரிகள் மூலம் சேக்கிழார் பெருமான் இந்நிகழ்வை பதிவு செய்துள்ளார். இத்திருக்கோவிலில் சுவாமி சன்னதி முதலாம் திருச்சுற்றில் இந்த கால சம்ஹார மூர்த்தியின் கோலம் படைப்பு சிற்பமாக சுப்பிரமணியர் சன்னதியின் அருகில் செதுக்கப்பட்டுள்ளது. அப்பர் சம்பந்தர் போற்றும் காலமூர்த்தியின் வரலாறு இறைவனை அண்டினோர்க்கு மரண பயம் இல்லை என்பதே உணர்த்துவதாகும். இத்தலத்தில் இறைவன் முதுமை அடைந்து உரிய காலத்தில் மரணம் சம்பவிக்க இருந்த பக்தனை மரண பயத்திலிருந்து விடுவித்து முக்தியை அளித்த திருவிளையாடல். அகத்திய முனிவருக்கு திருக்கல்யாண கோலம் காட்டிய இத்திருத்தலத்தில் திருமணம், சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் மற்றும் மிருத்யுஞ்சய மகா வேள்வி ஆகியவை செய்வது சால சிறந்தது. இங்குள்ள பொல்லா பிள்ளையார் சன்னதியில் பன்னிரண்டு துளைகள் கொண்ட கல் ஜன்னல் இருக்கிறது. இவரிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பேறு பெற்றவர்கள் குழந்தையை இந்த ஜன்னல் வழியாக கொடுத்து வாங்கும் நேர்த்திக்கடன் வித்தியாசமாக உள்ளது. இதனால் குழந்தைகள் விநாயகர் அருளை பெற்று கல்வியில் சிறந்தும் தீர்க்க ஆயுளுடனும் வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் இக்கோவிலில் காந்திமதி அம்பிகை தன் கணவர் நெல்லையப்பருக்கு உச்சி காலத்தில் அன்னம் பரிமாறி உபசரிப்பதாக ஐதீகம். நவகிரகத்தில் உள்ள புத பகவான் கிழக்கு நோக்கி இல்லாமல் இங்கு குபேரனின் திசையான வடக்கு நோக்கி இருப்பது சிறப்பாகும். ஜாதகத்தில் புதன் கிரக தோஷம் இருப்பவர்கள் இவரை வழிபடுகிறார்கள். இங்கு மூலஸ்தானம் அருகில் உள்ள உற்சவர் விஷ்ணு மார்பில் சிவலிங்கத்துடன் காட்சி தருகிறார். அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீட்டங்களில் இது காந்தி சக்தி பீட்டமாகும். அகஸ்தியர் பிரதிஷ்டை செய்த சால்வட்டீஸ்வரர் சிவலிங்க திருமேனி சற்று தாழ்வில் உள்ளது. இந்த கோவிலில் இரண்டாவது பிராகாரத்தில் மணிமண்டபத்தில் உள்ள ஒவ்வொரு தூணிலும் நாற்பத்தி எட்டு துணை தூண்கள் உள்ளன. அவைகளை அடிக்கும்போது இசை குறிப்புகள் ஒலிக்கின்றன. இவைகள் ஏழு இசை ஸ்வரங்கள் இசைக்கும் தூண்களாக இந்த கோவிலின் மிகவும் ஈர்க்கக்கூடிய அம்சமாக அமைந்துள்ளது. தன்னில் நீராடும் தாமிரபரணி. இங்கு நாயன்மார்கள் சன்னதி அருகில் தாமிரபரணி தாய் சிலை வடிவில் இருக்கிறார். சித்ரா பௌர்ணமி, ஆவணி மூலம், தைப்பூசம் ஆகிய நாட்களில் இவளை தாமிரபரணிக்கு பவனியாக எடுத்துச் சென்று தீர்த்தமாட செய்கிறார்கள். இந்த நதியில் நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும் என்ற இதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் தாமிரபரணி தன் உண்மையான வடிவத்தில் தானே நீராடுவதாக ஐதீகம். அம்பிகை சன்னதி முன் கங்கையும் யமுனையும் துவார பாலகிகளாக இருக்கிறார்கள். தாமிரபரணியில் எப்போதும் தண்ணீர் வற்றுவது இல்லை. இந்த நதி அகஸ்தியரால் உருவாக்கப்பட்டது. மேலும் எல்லா கோவில்களிலும் சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடப்பகுதியில் விழும்படியாகத்தான் கோமுகி இருக்கும். ஆனால் இங்கு வருண பகவானின் திசையான மேற்கு நோக்கி கோமுகி இருக்கிறது. இந்த அபிஷேகம் புனித நீர் தன் திசையில் விழுவதால் மனம் மகிழ்ந்து வருண பகவான் எப்போதும் இப்பகுதியில் மழை பொழிவித்து தண்ணீர் பஞ்சமே இல்லாத நிலையில் வைத்திருக்கிறார் என்பது ஐதீகம். பக்தர்களே, இன்றைய தினம் வரலாற்று முக்கியத்துவங்கள் மற்றும் சிறப்புகள் பெற்ற திருநெல்வேலி அருள்மிகு காந்திமதி அம்மை சமேத அருள்மிகு நெல்லையப்பர் திருத்தலத்தை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன். வணக்கங்கள், நன்றிகள். ஓம் நம சிவாய.